வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், Pirabanca Sakthi. நம்மளுடைய சேனலை இப்போ தான் புதுசாக நீங்கள் பார்க்குறீங்க இந்த வீடியோவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து இதில் வரக்கூடிய புதிய செய்திகள் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அப்படியே இந்த பிளேலிஸ்ட்டு போனீங்க அப்படின்னா ஒவ்வொரு தலைப்புகளில் நிறைய செய்திகள் கொடுக்கப்பட்டுகிட்டே இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு எது ரொம்ப பிடித்தமாக இருக்குதோ அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கொடுக்க போகிற தலைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரே கடவுள் அப்படின்ற ஒரு புத்தகம். அது வந்து ஞானகுரு வேணுகோபால சுவாமிகள் அவங்க எழுதுனது. புளியம்பட்டி தபோவனம் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஞானகுரு வேணுகோபால் சுவாமிகள் வந்து இந்த உயிரே கடவுள் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை அவங்களுடைய வாழ்க்கையில், சொந்த வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை அதில் அப்படியே எழுதியிருக்கிறாங்க. என்னென்னா நம்மளுடைய உயிர் தான் கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஆன்மா தான் கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆன்மாவை பற்றி நிறைய விஷயங்களை பார்த்துட்டே இருக்கிறோம். அந்த லாஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் அப்படிங்கிற அந்த புக்கையும் பார்த்துட்ருக்கோம் இல்லையா, அதுலேயும் ஆன்மாக்களை பற்றிய நிறைய தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதில் போய் பாருங்கள். அப்போ அந்த தகவலையும் தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கூடுதலான புரிதலை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தேவையானதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அன்றைக்கி அவர் சொன்னார் இல்லையா, 12 மணிக்கு மேலே மறுநாள் நான் சொன்ன மாதிரி வருவேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அப்போ என்ன பண்ணார்னா, இன்றைக்கி வந்து அவர் என்ன டாபிக் கொடுத்துருக்காருன்னா, அவர் குருநாதராக நான் ஏற்றுக்கொள்ளல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் மறுநாள் வந்து அவர் என்ன சொன்னாரோ அந்த டைமுக்கு வந்து அந்த கல்லை வச்சுக்கிட்டு அந்த கம்பத்தில் தட்டினார். நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, வீட்டை விட்டு வெளில வந்தேன். என்னை கூட்டிகிட்டு அந்த பழனியில் இருக்கிற வையாபுரி குளத்துக்கு அழைச்சிட்டு போனார். அந்த குளத்தில் ஒரு கிணறு இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்க அந்த கிணற்றை பற்றி எங்ககிட்ட அங்கே சொல்லியிருக்குது என்னென்னா, அந்த கிணற்றுல விழுந்து பலரும் இறந்துருக்காங்க அப்படிங்கிற செய்தி எனக்கு தெரியும். அதனால அந்த கிணத்து பக்கம் இரவு நேரங்களில் போகிறதுக்கே எல்லாருமே பயப்படுவாங்க. அப்போ நானும் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அது பக்கம் போகிறதுக்கே பயந்துகிட்டே இருந்தேன். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு பெரிய கல்லை கொண்டு போய் அதுக்குள்ளே போடுபடி என்கிட்ட சொன்னார். நான் வந்து அவர் சொல்லிவிட்டு அவர் எட்டி நின்றுட்டார். நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரொம்ப பயம் வந்துட்டு, என்னடா இவர் இந்த மாதிரிலாம் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னோடனே கேட்டுட்டு அப்படியே ரொம்ப அப்படியே நின்றுட்டே இருந்தேன், யோசனை பண்ணிகிட்டே நின்றுட்டே இருந்தேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் சொல்கிறதெல்லாம் செய்கிறேன்னு சொன்னேன்ல, சொல்லிட்டு இப்போ என்ன அப்படியே நிற்கிற அப்படின்னு கேட்டார். ஒரே சத்தம் போட ஆரம்பிச்சிட்டார். அந்த மாதிரி என்ன இது எதிராக அது ஒம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் அப்படியே சமாளிச்சுட்டு அந்த கல் அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே மெல்ல அப்படியே போயிட்டே இருக்கேன். என் காலெல்லாம் நடுக்குது, என்னோடய கைகள்லாம் நடுக்க ஆரம்பிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தா எனக்கு முன்னாடி ஒரு வெள்ளை உருவம் அப்படியே நின்றுட்டே இருந்த மாதிரி தெரிஞ்சுது. அவ்வளோதான், என் கையில் இருந்த கல் வந்து நடுங்கி கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்தோன்னே என்ன ஆனிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னால் நின்றுட்டு இருந்தார் இல்லையா அந்த என்னுடைய அந்த குருநாதர், அவரோ அந்த அவர்கிட்ட போய் இந்த வெள்ளை உருவம் போய் அவரோட கட்டி புரள்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. உடனே நான் என்ன பண்ணேன், அவர் சொல்கிறாரு காப்பாற்று காப்பாற்றுன்னு அப்படியே முணுகிறாரு. நான் உடனே அவர்கிட்ட போய் நின்றுட்டுருக்கேன். அப்புறம் அவர் என்ன சொல்கிறார், கொன்னுடுவேன்னு சொல்லு அப்படின்னாரு. நான் உடனே கொன்னுடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்ச நேரத்தில் அந்த வெள்ளை உருவம் மறைந்து போயிடுச்சு. அப்போ அவர் என்னை பார்த்து சிரித்தார் பலமாக. என்ன சொன்னார்னா, என்ன இப்போ மட்டும் அந்த பேயை விரட்டிட்டா, கிணத்துல கல்லை போடுன்னு சொன்னால் மட்டும் அப்படியே ஏமாத்தினியே அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா இந்த இடம் வேணாம் வேறு இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குளத்து கரை மேலேயே நடந்து அப்படியே போயிட்டே இருந்தோம். அந்த குளத்துக்கரையில் போயிட்டே இருக்கும்போது ஒரு கீழே வந்து ஒரு பெண்ணோட அலறல் சத்தம் கேட்டது. அங்கே நின்னபடியே என்ன சொன்னார்னா, அந்த சப்தத்தை வந்து நல்லா கவனித்து கேளு அப்படின்னு சொன்னார். அங்கே வந்து எப்பயே தற்கொலை செய்து கொண்ட அந்த பெண்ணோட உடலுடைய உதிரம் வந்து அங்கே உள்ள மண்ணில் ஊடுருவி பதிந்திருக்கு, அந்த பெண்ணுடைய உயிராத்மா வந்து அங்கே சுருண்டுகிட்டு இருக்கு அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னார். இதுமாரி அவர் சொன்ன உடனே எனக்கு வந்து அப்படியே அந்த ராத்திரிக்கு அதுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்போ என்ன சொன்னால், தற்கொலை செய்து கொண்ட அந்த உயிராத்மாவுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்றத விளக்கத்தை எனக்கு கொடுக்குறார். அந்த பெண்ணோட உணர்வு அலைகள் வந்து குவிந்த உருவமாக தெரியுது. அந்த பெண் அலறி அந்த ஒளி அலைகள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை வந்து சேர்றதை என்னால் உணர முடிஞ்சுது. அந்த ஒளி அலைகளை நான் எப்படி உணர்கிறேன் அப்படின்னு காட்சியாக அவர் என்கிட்ட காமிச்சார். அப்போ தற்கொலை செய்திட்ட உயிராத்மாவுடைய உயிரின் ஈர்ப்பில் இருக்கக்கூடிய அந்த அணு சிசுக்கள் வளர்ச்சி குறைந்த நிலையில் இருக்கும் அப்படிங்கிறத என்கிட்ட காமிச்சார். அதாவது தேனீக்கள் எவ்வாறு கூட்டம் கூட்டமாக அப்படியே அடர்த்தியாக நிற்குதோ அதே மாதிரி முழுமை பெறாமல் இந்த உயிராத்மாவில் வந்து 60 வயது வரை வாழ்ந்த இறந்த உடல்ல இருந்து பிரிந்த உயிராத்மா வந்து அதனுடைய உயிரில் இருக்கக்கூடிய ஈர்ப்பில் அணு சிசுக்களாக அது முழுமையான வளர்ச்சி பெற்றிருக்கும். ஆனால் இது மாதிரி போகிறவங்களுடைய அவங்க வந்து அந்த 60 வயசில் போய் அந்த முதிர்ச்சி அடைகிறாங்க இல்லையா, அவங்க வந்து மறுபிறவியில் மனிதனாக வர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்குது. அவங்களுடைய கர்ம பலன்களை பொறுத்து அவங்களுக்கு அது கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி போகிற உயிராத்மாக்கள் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்ப சிக்கலில் இது மாதிரியெல்லாம் பயந்து இது மாதிரிலாம் எடுத்துக்கிறாங்க இல்லையா, அது என்ன ஆகுதுன்னா ரத்தத்தில் கலந்து அமிலமாகும் பொழுது அமிலம் சுக்லமாக மாதிரி சுக்லத்திலே கலந்துடுது. இது மாதிரி கலந்த உயிராத்மா வந்து வளர்ச்சியற்ற நிலையிலையும் தற்கொலை உணர்வுள்ள அணுசிசுக்களாகவும் எந்த பெண்ணோட உடலில் கலந்துருக்குதோ அந்த பெண்ணு கருவுற்றுச்சுன்னா அது கரு சிதைவு பெறும் அப்படின்றாங்க. இந்த மாதிரியான உயிரணுக்கள் வந்து இந்த மாதிரியான ஆன்மாக்கள் வந்து அந்த உடலை எடுத்ததுன்னா அது முழுசான பிரசவமாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ புரிஞ்சுக்கணும் என்னென்னா, அந்த கடவுள் நிர்ணயிக்கப்பட்ட அந்த இறப்புக்கு முன்பாக கடவுளை எதிர்த்து செய்கிறவங்களுடைய நிலை என்ன ஆகும்னு நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். அந்த த லாஸ் ஆஃப் ஸ்பிரிட் வேர்ல்டில் 1, 2, 3 தளங்கள் தான் அவங்களுக்கு கிடைக்கும்னு நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லையா. அப்போ 1, 2, 3 தளங்கள் தான் அந்த ஆன்மாவுக்கு கிடைக்கும்னு சொன்னது கரெக்டாக இருக்குது. இங்கே இவர் என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நடந்த அந்த ஆன்மாக்கள் திரும்ப பிறப்பெடுக்கவே வாய்ப்பில்லை, மனிதனாக பிறப்பெடுக்கவே வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த மாதிரி தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய உயிராத்மாக்கள் விரக்தி அடைந்து அந்த பெண்களுடைய உடல்களில் புகுந்துட்டு அது என்ன பண்ணும் அப்படின்னா, அதை நலிவடைய செய்வதோடு அந்த உயிராத்மா வந்து மனித பிறவிக்கு வர்றதும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கார். இதை வந்து நல்லா நமக்கு அதோட அதை படித்தப்ப கூட கொஞ்சம் நமக்கு புரிதல் கம்மியாக இருந்தாலும் இப்போ இதையும் அதையும் நீங்கள் ஒத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயங்களில் வந்து ஒரு சின்ன ஒரு ஒற்றுமைகள் இருப்பதை உங்களால் உணர முடியும். அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். அப்போ வந்து அடுத்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, சாபத்தினால் ஏற்படக்கூடிய நிலை அப்படின்னு சொல்கிறார். அது அந்த தலைப்பில். அப்போ தாய் தந்தையர்கள் வந்து பல தொழில் செய்து கஷ்டப்பட்டு சம்பாதித்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா செல்வம்லாம் சேர்த்து பணம்லாம் சேர்த்து அந்த குழந்தைகள் வந்து கஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படின்னு வளரணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆசையில் எண்ணி எண்ணி அந்த வசதி வாய்ப்புகளை எல்லாம் சிரமப்பட்டு கொடுக்குறாங்க. பல தெய்வங்களை வேண்டி இந்த குழந்தைகள் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியும் தாய் தந்தையினுடைய ஆசைகளை வளர்த்து கொண்டு அந்த நல்ல உணர்வுகளை தங்களுடைய குழந்தைகளின் மேலேயும் தாய் தந்தைகள் வந்து உருவாக்கி கொடுக்குறாங்க. அது மாதிரி கொண்டு வந்து வணங்கி கொடுக்குறாங்க. அப்போ தங்களுடைய நல்ல உணர்வுகளையும் எண்ணங்களையும் பழக்கப்படுத்தாமல் தெய்வங்களுக்கு காணிக்கை செலுத்திவிட்டு தெய்வம் கவனித்து கொள்ளும் அப்படின்னு நம்பிக்கையிலையும் சில பேர் இருந்துடுறாங்க. இந்த மாதிரி குழந்தைகள் அவங்கவுங்களுடைய உணர்வுகளுக்கு ஏற்ப மற்றவர்களுடைய பழகுற பழக்கத்தினாலேயும் அவங்களுடைய சந்தர்ப்பவசத்தில் ஏற்படக்கூடிய பயத்தினாலேயோ அல்லது தீய உணர்வலைகள்னால இந்த குழந்தைகளோட உணர்வுகளில் சேர்ந்துடுது. அப்போ அந்த மாதிரி என்ன ஆகுதுன்னா நற்குணங்கள் மறைந்து தீய வழியிலும் செயல்பட ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்கிறார். அதாவது தாய் தந்தையை நல்லதை சொன்னாலும் கேட்காமல் தீய உணர்வுகளுக்குள் தூண்டப்பட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி இது மாதிரி கடைசியில் போய் தெய்வங்களை வேண்டிட்டு நிற்பாங்க. இப்படி செய்கிறானே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வேண்டுவாங்க. அந்த அந்த பருவத்தில் அதை நம்ம சொல்லாமல் விடுறதுனால இந்த மாதிரி தன்னை அறியாது வேதனை செஞ்சு அந்த உணர்வலைகளுடைய வினையினால் உயிராத்மாவில் வளர்ந்து கொண்டு முதுமை அடைந்து அவங்க காலத்தால் இறந்து உடலை விட்டு பிரிந்து போன அந்த உயிராத்மா வந்து மறுபிறவியில் மனிதனாக பிறக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா? ஏன்னா மோசமான வழிகளில் ஒரு ஆன்மா பின்பற்றுச்சுன்னா அதுக்கு கண்டிப்பாக 1 அல்லது 2 3 தலங்கள் தான் அதுக்கு கிடைக்கும். அப்படி கிடைச்சதுன்னா அது மீண்டும் மனிதனாக பிறக்கெடுக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இவங்களும் சொல்லியிருக்காங்க. குழந்தைகளுக்கு அவர்கள்ட்ட சாபத்தினால குழந்தைகள் வாழ்க்கையில் எவ்வாறு நசிந்து போகிறார்கள் அப்படிங்கிறதையும் அவர் என்கிட்ட காட்சியாக காமிச்சார். இதையெல்லாம் பார்த்தப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் எனக்கே ரொம்ப இதெல்லாம் வந்து உண்மையிலேயே இவர் வந்து ஒரு பெரிய மகான், நம்ம இவர் இப்படி நினச்சோமே அப்படின்ற அளவுக்கு எனக்கு தோணுச்சு. ஸோ இன்றைக்கி இதோட இந்த செய்தியை நம்ம நிறைவு பண்ணிக்கலாங்க. நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சியை நம்ம நாளைக்கு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.